வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வாய்ப்பில்ல ராஜா, விருதுநகரில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த முடியாது, தேர்தல் ஆணையம் பகீர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீபத்தில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்ததாக தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் இது குறித்து புகாரும் ஒன்றை டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்துள்ளார். அந்த நிலையில் விருதுநகர் மக்களவை தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வாய்ப்பு இல்லை என தேர்தல் ஆணையம் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் மறுவாக்கு எண்ணிக்கை கோரி தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் மனு அளித்திருந்தார். இது குறித்து தேர்தல் ஆணையம் தேர்தல் முடிவுகளை குடியரசு தலைவரிடம் தாக்கல் செய்யப்பட்டுவிட்டன என்றும் கூறியிருந்தனர். இனி இந்த தேர்தல் ஆவணங்களை மீண்டும் எடுக்க முடியாது எனவும் தேர்தல் ஆணையம் விரும்பினாலும் மறுவாக்கு எண்ணிக்கை உத்தரவு பிறப்பிக்க வழியில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். காரணம், வேட்பாளர் விரும்பினால் நீதிமன்றம் மூலம் மட்டுமே தீர்வு காண முடியும் எனவும் தகவலை வெளியிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் தேமுதிக கட்சியில் பரபரப்பும் விஜயபிரபாகரன் மற்றும் பிரேமலதா அவர்களுக்கும் பேரதிர்ச்சியும் ஆகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அடுத்த கட்டமாக தேமுதிகவில் என்ன செய்ய போகிறார்கள் என்று விறுவிறுப்பையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பார்ப்போம் அடுத்து என்ன செய்ய போகிறார்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.